வணக்கம், big topic with Karthick MaayaKumar. MI ஃபேன்ஸ்லாம் செம்ம கொண்டாட்டத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா புள்ளி கணக்குகளை ஆரம்பிச்சிட்டாங்களே. நம்ம MI டீமில் பொல்லார்டு மாதிரி ஒரு பிளேயர் இல்லையேன்ட்டு ஒரு ஏக்கம் இருந்துச்சுல ரசிகர்களுக்கு. அந்த ஏக்கத்தை ரொமாரியோ ஷெஃபர்டுன்னு சொல்கிற ஒருத்தர் இப்போ நிவர்த்தி பண்ணியிருக்காருங்க. இதை பற்றி அதை முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். கடப்பார டீமான மும்பை இருக்குல்ல, அவங்க மட்டும் ஃபார்முக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த ipl எடிஷன் அடுத்த லெவலுக்கு போகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நமக்கே ஒரு ஆதங்கம் இருந்துச்சு, ஏன்பா இவ்வளோ பெஸ்ட்டு பிளேயர்ஸை வச்சுக்கிட்டு இன்னும் ஒரு வெற்றியை கூட பதிவு பண்ணாமல் மும்பை இப்படி தவழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு. இந்த ஆதங்கம் எல்லாத்துக்கும் நேற்றுக்கு மேட்ச்சில் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. என்ன மேட்சுங்க! மும்பை டீமோட பேட்டர்ஸ் இருக்காங்களே, ஒவ்வொருத்தராக ஃபார்முக்கு வரவே ரன்ஸ் அப்படி குவிய ஆரம்பிச்சுது. 230+ அடிச்சிருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் நேற்றுக்கு மேட்ச்சில், அடித்து ஜெயிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு நபர் மட்டும் நேற்றுக்கு மேட்ச்சில் இல்லாமல் இருந்திருந்தா மும்பை அணி தோற்றுருக்கும். 200 ரன் டார்கெட்டாக வச்சுருந்தாலும் தோற்றுருப்பாங்க. அப்பேற்பட்ட அளவுக்கு டெல்லியும் சூப்பராக விளையாடினாங்க, சேஸ் பண்ணாங்க அழகாக. இவர் வேற யாரும் இல்லை, ரொமாரியோ ஷெஃபர்டு. என்ன பேட்டிங்கு! கடைசியில் வந்து ஆடின ருத்ரதாண்டவம் இருக்கு பாருங்க. சொல்கிறேன் போக போக அதெல்லாம். நேற்றுக்கு இந்த மேட்ச் நடந்தது பார்த்தீங்கன்னா மும்பையோட ஹோம் கிரவுண்டான வான்கடையில் தான். இதில் டாஸ் வின் பண்ணது டிசி. டாஸ் வின் பண்ண கையோடு நாங்கள் பவுல் பண்ணுறோங்க அப்படின்ட்டாங்க. ஸோ டெல்லியோட பிளான் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஏன்னா வான்கடையில் இது போல் டாஸ் வின் பண்ணால் மேக்ஸிமம் பேட்டிங் தான் எடுப்பாங்க. இதுவும் டே டைம் மேட்ச் வேறையா, ஸோ பேட்டிங் தான் எடுப்பாங்கன்னு பார்த்தா பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த அடிக்கிற உச்சி வெயிலில் 20 ஓவர்கள் நின்று களத்தில் ஃபீல்டிங் பண்ணிட்டு இருக்கணும், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நேற்றுக்கு மேட்ச்சில் சில ஃபாரின் பிளேயர்ஸால் முடியல உடம்பு, அவங்க பவுண்டரி லைனுக்கு தாண்டி போயிட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் இருமி இருமி தள்ளி அந்த வெயில் அவங்களால தாங்கவே முடியல கொஞ்சம் கூட, அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாங்க. சரி, வெளிநாட்டு வீரர்களை விடுங்க, நம்ம இஷாந்த் சர்மா பவுல் பண்ணவே முடியல. இந்த மனுஷன் காதில் பஞ்சில் வச்சுட்டு வந்துட்டார் இஷாந்த் சர்மா. முடியவே இல்லை அவராலையும். அந்த ஓவர் எப்படியாச்சும் முடிக்கணும் முடிக்கணுன்ற மாதிரி போட்டு போட்டு அவரே ஒரு வழி ஆகிட்டாருங்க. அப்படி வெயில். இந்த மேட்ச்சில் பார்க்குறப்ப தான் தெரியுது நம்ம மக்கள் இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. So Mumbai Indians team bat பண்ண ஆரம்பிச்சாங்களா, 20 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட்ஸ் இழந்து 234 ரன்ஸ் அடித்தாங்க. நம்ம ரோஹித் சர்மா ஒரு செம ஓப்பனிங்க, சரியான ஷோ நேற்றுக்கு வான்கடே ஸ்டேடியத்தில். 27 பந்துகளில் 49 runs. Tim David 45 runs not out 21 பந்துகளில். இஷான் கிஷன் 23 பந்துகளில் 42. செமையாக அடிச்சிருக்காங்க ஒவ்வொருத்தவங்களும். டெல்லியோட பவுலிங் ஸ்பெல்லை பொறுத்த வரைக்கும் சொல்கிற மாதிரிலாம் பெருசாக எதுவுமே இல்லை. ஏன்னா யார் பந்து வீசினாலும் அடித்து துவைச்சாங்க. அக்ஷர் பட்டேல் இருக்கார்ல, அவர் எக்கானமி தான் ஓரளவுக்கு சொல்கிற மாதிரி இருக்குது. 4 ஓவர்ஸ் பவுல் பண்ணி 35 ரன்ஸை கொடுத்து 2 விக்கெட்ஸை தூக்குனாரு. ஸோ 235 ரன்ஸை எடுத்தால் வெற்றின்னு ஒரு இமாலய இலக்கை நோக்கி தான் டெல்லி கிளம்புறங்குச்சு. டெல்லி அணியில் ஒத்தையாளாக நின்று ஒரே ஒரு ஆள் தாங்க பரிதாபமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அவர் பாட்டுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் கூட ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கூட இந்த டார்கெட்டை சேஸ் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக டெல்லி விளையாடுச்சு. டேவிட் வார்னராக இருக்கட்டும், ரிஷப் பண்ட் கேப்டன் இருக்கார்ல, அவராக இருக்கட்டும், ஒரு பங்களிப்புமே இல்லை மேட்ச்சில். அவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் நின்று இருந்தாலும் மேட்ச் முடிஞ்சிருக்கவங்க டெல்லிக்கு சாதகமாக அப்பேற்பட்ட லெவலுக்கு போயிட்டு இருந்துச்சு. இந்த ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்க, 25 பந்துகளை 71 ரன்ஸு not out. இவர் பாட்டுன்னு தனியாக வேங்கமாக ஒத்தனை நிற்கிறான்ற மாதிரி தான் ஆடிக்கிட்டு இருந்தார். சப்போர்ட் யாருமே இல்லை. பிருத்திவி ஷா திடுதிப்புன்னு ஃபார்முக்கு வந்துட்டா அப்படி 40 பந்துகளில் 66 ரன்ஸு. அபிஷேக் போரல் பார்த்தீங்கன்னா 41 ரன்ஸை குவிச்சாங்க. ஸோ டெல்லி அணி 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட்ஸ் இழந்து 205 ரன்களை குவிச்சுது. மும்பை மட்டும் 200 ரன்ஸ்னு டார்கெட் கொடுத்துருந்தாங்கன்னா டிசி ஜெயிச்சிருக்காது. ஆக்சுவலாக 200 அடிக்கிறதே கஷ்டம் தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம் மும்பை டீம் பேட்டிங் பண்ணிட்டு இருந்தப்ப. இந்த இருக்காரு பாருங்க ஷெப்பர்டு, இந்த மனுஷன் அடிச்ச அடி இருக்கு. ஆக்சுவலாக இங்கே வேணா அவரோட பேர் வராமல் இருந்திருக்கலாம், MI டீம் தரப்பில் அதிகபட்ச ரன்ஸ் அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் இல்லைனா MI ஜெயிச்சிருக்காது. இந்த MI பேட்டிங் பண்ணிட்டு இருந்தப்ப கடைசி ஓவரை பவுல் பண்ணது டிசி தரப்பில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டி நோக்கியா. இந்த மனுஷன் மனசே விரக்தி அடைஞ்சிட்டாருங்க. அந்த அடி, அந்த லாஸ்ட் ஓவர் யார் ஷெஃபர்ட் தான் ஃபேஸ் பண்ணாப்புல நோக்கியா போடுற ஒவ்வொரு பந்துகளையும். ஃபர்ஸ்ட் பாலு ஃபோரோட ஆரம்பிச்சார். அடுத்த 3 பந்துகள்லையும் பட்டால் பட்டால்னு 3 சிக்ஸர்ஸ் தொடர்ந்து. அப்புறம் அஞ்சாவது பந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4, ஆறாவது கடைசி பந்து ஒரு சிக்ஸரு. இந்த ஒரு லாஸ்ட் ஓவரில் மட்டுமே 32 ரன்ஸை இந்த ஒரு மனுஷன் அடிச்சு கொடுத்தாருங்க மும்பைக்கு. இவ்வளோ ரன்ஸை மட்டும் இவர் அடிக்காமல் இருந்திருந்தாரு, மும்பை 200 ரன்ஸை அடிச்சிருந்தாலும் தோல்வியை தான் தழுவியிருப்பாங்க. பேட்டிங்கில் மட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணலங்க அவர், ஒரு விக்கெட்டை வேறு தூக்கணும். அப்படி ஆக்சுவலாக அவர் அடித்த ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 10 பந்துகளில் 39 ரன்ஸ் not out. யார்? ஷெஃபர்டு. 54 ரன்ஸை விட்டு கொடுத்து 4 ஓவர்ஸ் பவுல் பண்ணி ஒரு விக்கெட்டை தூக்கி தலைவன் தான் நேற்றுக்கு மேட்ச்சில் ஆட்ட நாயகன் விருதை பெற்றார். ஸோ இதன் மூலமாக மும்பை அணி முத முறையாக பாயிண்ட்ஸ் டேபிளில் நாங்களும் பாயிண்ட் எடுத்துட்டோம்ப்பா அப்படின்னு கொஞ்சம் மேலே வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு வெற்றி தாங்க அவங்க தேடிக்கிட்டு இருந்தாங்க, அது இப்போ கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் கடப்பாறை என்னென்ன பண்ண போதோ. எனக்கு தெரிஞ்சு நேற்றுக்கு மேட்ச்சில் தான் டீம் டீமாக அவங்க பிரியல, மும்பைக்குள்ளேயே டீம் டீமாக அவங்க பிரியல. அதாவது ஒரு பிளேயர் இருப்பார், அவரை சுற்றி 3 பிளேயர் இந்த பக்கம், அந்த பக்கம் ஒரு பிளேயர் இருப்பார், அவர் சுற்றி 2 பேர், ஒரு பக்கம் மலிங்க அப்புறம் பொல்லார்ட் இருப்பாங்க, அவர்கிட்ட ஒரே ஒரு பிளேயரு. இப்படி தான் நம்ம டீம் டீமாக இருந்து மும்பை டீமுக்குள்ளே பார்த்துருப்போம். ஆனால் நேற்றுக்கு மேட்ச்சில் எல்லாம் ஒரே டீமாக இருந்தாங்க, அவ்வளோ சந்தோஷம். ஷெஃபர்ட் அந்த அடி அடிச்சுட்டு வந்தார் பார்த்தீங்களா, அப்போ ஹர்திகை பார்க்கணுமே, வாவோ காப்பாற்றிட்டா நண்பா, ஒரு வெற்றியை தேடி ஓடிக்கிட்டு இருக்க ஆஸ் கேப்டனா, உன்னால் அந்த வெற்றி கிடைச்சிக்கிறோன்னு அவரோட முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் பார்க்க முடிஞ்சுது. வார வாரம் எல்லா மும்பை இந்தியன்ஸ் பிளேயரையும் நம்ம ஹர்திக் பாண்டியா கட்டி அணைச்சது என்ன, சந்தோஷத்தோட உச்சிக்கு போனது என்ன பார்க்குறப்ப எங்கள் வீட்டில் எல்லா லெமனும் கார்த்திகை இதை தான் ஃபுல்லாக அங்கே கிளியர் கட்டாக பார்க்க முடிஞ்சது. வின்டேஜ் MI இருக்குல்ல, மேலே ஏறி வர மாதிரி இருக்கு இப்போ. நேற்றுக்கு மேட்ச்சில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒருத்தர் நம்ம ஸ்கை சூரியகுமார் யாதவ். ரொம்ப பெரிய கேப்புக்கு அப்புறமா எம்ஐக்குள்ள கால் அடி எடுத்து வச்சிருக்காருங்க. நேற்றுக்கு மேட்ச் தான் முத முறையாக களம் இறங்கியிருக்காரு. 2 பால் ஃபேஸ் பண்ண அப்படி ரன் எதுவுமே அடிக்க முடியல, டக் அவுட்டு. இவரோட கான்ட்ரிபியூஷன் இல்லாமலே மும்பை அணி இப்படி அடிச்சிருக்கு. அப்போ இவர் என்ன அடி அடின்னு புழக ஆரம்பிச்சிருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும் பாருங்க எதிரணியோட நிலைமை. இந்த வெற்றியின் மூலமா MI அணி ஒரு மிகப்பெரிய உலக சாதனையை படைச்சிருக்குன்னு சொல்லலாம். T20 cricket அரங்கு இருக்குல்ல, இதுல அதிக முறை வெற்றி கண்ட அணின்ற பெருமை மும்பைக்கு கிடைச்சிருக்கு. 150 வெற்றிகளை பதிவு பண்ணியிருக்க மும்பை நேத்தியோட வெற்றியோடு சேர்த்து. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம CSK, 148 வெற்றிகளை நாம பெற்றிருக்கோம். மூன்றாவது இடத்துல நம்ம இந்தியன் டீம் தான், 144 வெற்றிகள். நேற்று மேட்ச் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வான்கடேயில் வழக்கத்துக்கு மாறா நீல நிறம் ஸ்டேடியம் முழுக்கவே ஹெவியாக இருந்தது. அது ஏன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? காரணம் இருக்குங்க. நீதா அம்பானி இருக்காங்களே, அது மும்பை டீமோட ஓனர். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நிறைய ஸ்கூல்ஸ்ல இருந்து குறிப்பாக என்ஜிஓஸ் மூலமாக பள்ளி குழந்தைகள் இருக்காங்களே, இவங்களை ஃபுல்லாக ஸ்டேடியத்துக்கு வர வச்சிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேரில் மக்களே, 18,000 குழந்தைங்க நேற்று வான்கடே ஸ்டேடியத்தில் இருந்தாங்க. எல்லாரும் இந்த நீல நிற ஜெர்சியை போட்டுக்கிட்டு எம்ஐ டீமுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வான்கடே ஆளுங்க முழுக்கவே நீளமாக இருக்க இவங்க தான் காரணம். எதுக்காக இந்த முயற்சின்னு சொல்லிட்டு நீதா அம்பானி அவர்களே சொல்லியிருந்தாங்க, இது போல் எட்டு படிப்போடு நின்றக்கூடாது எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டோட வாழ்க்கையும். அவங்க களத்தில் வந்து ஓ விளையாட்டுன்ற ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், ஸ்போர்ட்ஸுன்ற ஒரு விஷயத்துலையும் மாணவர்களுக்கு ஈடுபாடு வரணும்னு சொல்லிட்டு தான் இந்த முயற்சி எடுத்ததா அவங்க சொல்லியிருந்தாங்க. சச்சின் டெண்டுல்கர் இருக்கார்ல, அவரும் இந்த ஒரு முயற்சிக்கு மிகப்பெரிய ஆதரவு தெரிவிச்சிருந்தார். ஸோ நல்ல விஷயம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அண்ட் மோரோவர் இன்னொரு பக்கம் மேட்ச் முடிஞ்ச கையோடு நம்ம எம்ஐ பிளேயர்ஸ்லாம் இருக்காங்களே, எல்லாருமே கேப்டன் ஹர்திக் பாண்டியா தலைமையில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நன்றி தெரிவித்தாங்க. ஏன்பா எங்களுக்காக நேரில் வந்து நாங்கள் ஜெயிக்கிறோம் இந்த அளவுக்கு நீங்கள் எங்களை உத்வேகம் கொடுத்தீங்களா, எல்லாருக்கும் நன்றின்னு குழந்தைங்களுக்கு ஃபுல்லாக நன்றி சொல்லிட்டு இருந்தாங்க மைதானம் முழுக்கவே சுற்றிக்கிட்டு. இந்த ipl ஏலம்லாம் நடக்குது பார்த்தீங்களா, அப்போ சில பிளேயர்ஸ் எல்லாம் 15 கோடி, 20 கோடி, 22 கோடிலாம் கொடுத்து வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு பிளேயர் எப்போவுமே நம்பிக்கைக்குரியவர், அவர் எடுத்தாலே டீம் ஜெயிக்க காரணமாக இருப்பார் அப்படின்ட்டு ஒருத்தரை கை காட்ட முடியும்னா அந்த ஒரே ஒரு பிளேயர் பும்ரா. நான் சொல்கிற விஷயத்தை எல்லாருமே ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மேட்சுக்கு மேட்ச் என்ன கன்சிஸ்டன்சிங்க பும்ரா கிட்ட. உலகத்தோட தலை சிறந்த பவுலர்னு பும்ரா சொல்கிறல அது மிகைப்படுத்தப்பட்டதில் நேற்றுக்கு மேட்ச்லையும் பார்க்க முடிஞ்சது. The greatest bowler of this இயரான்னு மார்தட்டியே சொல்லலாம். ஜிடிக்கு அகேன்ஸ்டான மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 14 ரன்ஸை கொடுத்து 3 விக்கெட்ஸை தூக்குனார். எஸ்ஆர்ஹெச்சுக்கு அகேன்ஸ்டான மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் எடுக்க முடியல, பட் 36 ரன்ஸ் கொடுத்தார் 4 ஓவர்ஸ் பவுல் பண்ணி. ஆக்சுவலாக அந்த மேட்ச்சில் எஸ்ஆர்ஹெச் அடிச்சு அடி அப்படி ipl வரலாற்றிலேயே பெரிய ஸ்கோரை எஸ்ஆர்ஹெச் பதிவு பண்ணுச்சு. ஆனால் அப்பேற்பட்ட மேட்ச்சில் கூட பும்ரா 36 ரன்ஸ் தான் கொடுத்திருந்தாரு. ஆர்ஆருக்கு அகேன்ஸ்டான மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 26 ரன்ஸ் தான் கொடுத்தாரு 4 ஓவர்ஸ் பவுல் பண்ணி. நேற்று நடந்த டிசிக்கு அகேன்ஸ்டான மேட்ச்சில் 4 ஓவர்ஸ் பவுல் பண்ணி 22 ரன்ஸை கொடுத்து 2 விக்கெட்ஸை தூக்குனாருங்க. பும்ரா மட்டும் அந்த 2 விக்கெட்ஸை தூக்காமல் இருந்திருந்தா மேட்ச் அப்படியே திரும்பி இருக்க டிசி பக்கமாக. நேற்று ஆக்சுவலாக 2 மேட்ச் நடந்துச்சு, mi vs dc. இந்த மேட்சுக்கு முன்னாடி இன்னொரு மேட்ச் நடந்துச்சுங்க, அது எல்எஸ்ஜி vs GT. இந்த மேட்ச்சில் நம்ம கேஎல் ராகுலோட கேப்டன்சி இருக்குல்ல, அதை பாராட்டி ஆகணும். ஆக்சுவலாக 160 ப்ளஸ், அதாவது 170க்குள்ளே வச்சுக்கோங்களேன், இது போல் ரன்ஸை வச்சுக்கிட்டு அதை எதிரணி அடிக்க விடாமல் டிஃபெண்ட் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதில் கேஎல் ராகுல் டாமினண்ட்டாக இருக்கா. அப்படி நேற்றுக்கு சூப்பர் ஜெயின்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 20 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட்ஸ் இழந்து 163 ரன்ஸ் தான் குவிச்சாங்க. இந்த ipl ஃபீவரில் இவ்வளோ குறைவான டார்கெட்டை செட் பண்ணால் எதிர்த்து நிற்கிற ஜிடி அடிக்காமையாக இருக்கும். இவங்க அடிப்பாங்க தான் எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் ராகுல் இந்த பவுலர்ஸை யூஸ் பண்ண விதம் இருக்குல்ல, அதுவே மேட்சை திருப்பி விட்டுருச்சுங்க. ஜிடியால் 18.5 ஓவர்ஸில் 130 ரன்ஸ் தான் அடிக்க முடிஞ்சது, ஆல் அவுட்டு. எந்த அளவுக்கு ராகுலோட கேப்டன்சி இருந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மேட்ச்சில் எல்எஸ்ஜி 33 ரன்கள் வித்தியாசம் ஜெயிச்சிருக்காங்க. டார்கெட்டே 164 தான், ஆனால் எல்எஸ்ஜி ஜெயிச்சிருக்கிறது 33 ரன்கள் வித்தியாசத்தில். எவ்வளோ ஒரு திறமையான கேப்டனாக வளம் வர்றாரு பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்தியன் டீமுக்கு அடுத்த கேப்டன்கள்னு பெயர்கள் பரிந்துரைக்கப்படலை, அதில் இவரோட பேரை கண்டிப்பாக வரும் போல இருக்கு. நேற்றைய போட்டிகளுக்கெல்லாம் முன்னாடி ஒரு போட்டி நடந்துச்சு, அதை நாம் சொல்ல தவறிட்டோம். அதை பற்றி நான் இப்போ சொல்லிடுறேங்க. RCB versus RR சில நாட்களுக்கு முன்னாடி இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையில நடந்த அந்த போட்டி தான். ஆக்சுவலாக அந்த ஒரு மேட்ச்சில் 2 பிளேயர் செஞ்சுரி அடித்தாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆர்சிபி தரப்புலேருந்து விராட் கோலி அதே தான் வேங்கமாக ஒத்தலை நிற்கிறான்ற மாதிரி தான் தனியாக ஆடி செஞ்சுரி போட்டார். சரி, ஆர்சிபி அணி ஜெயிச்சிரும்னு பார்த்தோம். ஆனால் பட்லர் இருக்கார்ல, அவர் வந்து செஞ்சுரி போட்டு ராஜஸ்தான் ஜெயிக்க காரணமாக அமைஞ்சிட்டாருங்க. பட்லர் அந்த செஞ்சுரி அடிப்பார் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது மேட்ச் முடிகிற டைம், டார்கெட் அப்படி இருக்கு, இவரோட சிக்ஸர் ஒன்று பதிவு வச்சுன்னா செஞ்சுரியாக வந்துடும். அப்போ ஏற்பட ஒரு குரூஷியல் டைம். அப்போ 2 பேர் களத்தில் இருப்பாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம பட்லர், இன்னொருத்தர் நம்ம ஹெட்மயர். இந்த பட்லர் கிட்ட ஹெட்மயர் சொல்லியிருக்காரு, நீங்கள் எப்படியாச்சும் சிக்ஸர் அடிச்சு செஞ்சுரியை முடிக்கணும்ட்டு. அவர் சொல்ல கேட்டு நம்ம பட்லர் ஒரு சிக்ஸர் அடிச்சு செஞ்சுரியை பதிவு பண்ணியிருப்பாருங்க. அந்த டைமில் பட்லர் செலிப்ரேட் பண்ணதை விட ஹெட்மயர் செலிப்ரேட் பண்ணியிருப்பாரு பாருங்க, அப்படி இருந்துச்சு பார்க்கறதுக்கு. பொதுவாக நம்ம இந்தியன் டீமில் விராட் கோலி ஒரு பவுண்டரி லைன் பக்கமாக நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம பவுலர் சாரை விக்கெட் எடுத்துட்டா பவுலரோட விராட் கோலி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவார்ல, அப்படி தான் இருந்துச்சு இதை பார்க்கறதுக்கு. டீம்னா இப்படி இருக்கணும்பா அப்படின்னு தோணுச்சு இவங்களோட வெற்றியை, ராஜஸ்தானோட வெற்றியை பார்க்குறப்ப. ஆர்சிபிக்கு நேரம் சரியில்லைங்க. எப்பயாச்சும் நேரம் சரியில்லைனா பரவாயில்ல, எல்லா எடிஷனுமா நேரம் சரியில்லாமல் போகும். இந்த ஒரு ஃபோட்டோலாம் பார்க்குறப்ப உடஞ்சிட்டேன். எனக்கும் ஆர்சிபி ரொம்ப பிடிக்கும் அந்த டீமு. ஆனால் இந்த ஒரு அலோன் ஃபோட்டோ பார்க்குறப்ப எனக்கே மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. செஞ்சுரி அடிச்சாருங்க இந்த மேட்ச்சில், வேறு யாருமே கான்ட்ரிபியூட் பெருசாக பண்ணல. இவர் பாட்டுன்னு ஒரு ஒரு மேட்சும் தனியாக ஆடிக்கிட்டு இருக்காரு விராட் கோலி. இந்த மேட்ச் முடிகிற அந்த தருவாயில் இப்படி தாங்க உட்காந்துட்டு இருந்தார். இந்த மனுஷனை பார்க்கறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதுவும் சில ஃபுட்டேஜில் பார்க்க முடிஞ்சது, ஒரு மாதிரி கண் கலங்கின மாதிரியும் கோலியோட முகத்தை. ஏன்னா ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச்னா பரவாயில்ல, எல்லா மேட்ச்லுமே இதே நடந்துட்டு இருக்கணும். 11 பேர் விளையாட வேண்டிய போட்டியில் ஒரு ஆள் மட்டும் விளையாடிட்டு இருக்க மாதிரி இருக்குது ஆர்சிபிக்காக. ஒரே ஆளாக தனியாக டீமை தோளில் தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த மனுஷனுக்காகவாச்சும் ஆர்சிபி ஒரு கப் அடிக்கலாம். ஆனால் இவர் டீமில் இருக்கவங்களே அதை நினைக்கிறாங்களான்னு தெரியல. இதில் வேற ஒரு கோஷ்டி கிளம்பி இருக்கு. என்ன இப்போ ஆர்சிபி அணி ஒரு ஒரு அடி தோக்குது, ஆனால் விராட் கோலி மட்டும் ரன்ஸ் அதிகமாக அடிச்சிட்டு இருக்காரு, சரியான செல்ஃபிஷ் பா அப்படின்னு சொல்லிட்டு. மனசாட்சி இல்லைப்பா. ஆனால் உங்களுக்கு ஒரு மனுஷன் நல்லா ஆடினாலும் செல்ஃபிஷ்ன்னுவீங்க, நல்லா ஆடலைன்னா என்னத்தான் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க டீமுக்கு, உங்களால் கப் அடிக்கல அப்படின்னுவீங்க. உங்களால் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ நீங்கள் பார்த்துருக்குறது புள்ளிப்பட்டியல் மக்களே. இதில் 4 போட்டிகளில் விளையாடி 4லுமே ஜெயிச்சிருக்க ராஜஸ்தான் இருக்கல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க 8 பாயிண்ட்ஸோடு. கல்கட்டா பின்னாடியே வராங்க, அவங்களும் 3 போட்டியில் விளையாடி 3 டைம் ஜெயிச்சிருக்காங்க, 6 பாயிண்ட்ஸு. இன்னைக்கு CSK versus KKR match நடக்குது. இதுலேயும் ஜெயிச்சாங்கன்னா KKR 8 points. CSK விடுமா? ஏன்னா சேப்பாக்கல மைதானமாச்சு.
CSK இப்போ இருக்கிறது 4வது இடத்துலங்க. நாம் இன்னைக்கு மேட்ச்சில் ஜெயிச்சா இன்னும் கொஞ்சம் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜெயிச்சா கடைசி இடத்துல டெல்லி, அதான் பழைய பேஷண்ட்டை வெளியே டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு புது பேஷண்ட்டை அட்மிட் பண்ணுன்ற மாதிரி தான் மும்பை இந்தியன்ஸ் 8வது இடத்துக்கு போயிடுச்சு, டெல்லி 10வது இடத்துக்கு வந்துச்சு. மக்களை, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இன்னைக்கு மேட்ச்சில் சிஎஸ்கேவோட எழுச்சி இருக்குமா இல்லையா? நம்ம முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணோம். IPL பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் டீம்ஸ்னா CSK, MI. இந்த ரெண்டு டீமுகளும் கம்பேக் கொடுத்துட்டா மற்ற டீமுகள்லாம் நடுங்க ஆரம்பிச்சுன்னா IPL சூடு பிடிக்கணும். MI comeback கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிஎஸ்கேவும் கம்பேக் கொடுத்தா சிறப்பாக இருக்கும். நிறைய தோனி ரசிகர்களை முன்வைக்கிற விஷயம் என்ன தெரியுமா? தோனி 42 வயசுல இப்படி ஃபார்ம் அவுட் ஆகாமல் இருக்காரு, நல்லா விளையாடுறாரு. அவர் முன்னாடி வந்து கிளம்புறாங்களாமே, ரன்ஸ்லாம் ஓட வேணாம், சிவம் துபே பண்ணுவார்ல சிக்ஸர்ஸாக அடிச்சுக்கிட்டு, அது போல் ஏதாவது கான்ட்ரிபியூஷன் தோனி பண்ணாரா இன்னும் சிறப்பாக இருக்குமே. ஸோ முன்கூட்டியே இறங்குவாரா ஜடேஜாக்கெலாம் முன்னாடி அப்படின்னு எல்லாம் ஆதங்கப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு மேட்ச்சில் அதை சார் நிறைய சேஞ்ச் ஓவர் நடக்குதான்னு பார்ப்போம். நம்ம நினைக்கிறது பெருசாக உள்ளே நடக்க போகிறது இல்லை. ஏன்னா தோனி தனியாக யோசிப்பார். பார்ப்போங்க இந்த மனுஷன் நான் முடிவு பண்ணுறாரான்னு. இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? இன்னைக்கான போட்டியில் உங்களோட அசம்ஷன் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.